வணக்கம். Kovai Nilgiris செய்திகளுக்காக நான் உங்கள் தமிழ் வெங்கடேசன். மஞ்சூர் – கெத்தை சாலையில் வாகனங்களை விரட்டிய ஒற்றை யானை திடீர் சம்பவத்தால் பெரும் பரபரப்பு. நீலகிரி மாவட்டம் மஞ்சூர் – கெத்தை சாலையில் திடீரென தோன்றிய ஒற்றை காட்டு யானை ஒன்று சாலையில் சென்ற வாகனங்களை விரட்டி அச்சுறுத்தியதால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. மஞ்சூரிலிருந்து கெத்தை நோக்கி சென்ற கார், இருசக்கர வாகனங்கள் உள்ளிட்ட பல வாகனங்கள் யானையை கண்டதும் சாலையிலேயே நிறுத்தின. சில வாகன ஓட்டிகள் உடனடியாக வாகனங்களை பின்னோக்கி திருப்பி பாதுகாப்பான இடங்களுக்கு சென்றனர். சாலையின் யானை சாலையின் நடுவில் சில நேரம் நின்று வாகனங்களை நோக்கி நடந்ததால் பயணிகள் அச்சத்தில் உறைந்தனர். அதிகாலை மற்றும் மாலை நேரங்களில் மலைப்பாதைகளில் பயணிக்கும் போது பொதுமக்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என வனத்துறை அறிவுறுத்தியுள்ளது. யானைகளை கண்டால் வாகனங்களை நிறுத்தி அமைதியாக இருப்பதுடன் யானைகளை தூண்டக்கூடிய செயல்களில் ஈடுபட வேண்டாம் என்றும் வனத்துறை வலியுறுத்தியுள்ளது. மஞ்சூர் – கெத்தை சாலையில் சமீப காலமாக யானைகளின் நடமாட்டம் அதிகரித்து வருவதால் கண்காணிப்பு பணிகளை தீவிரப்படுத்தியுள்ளதாக வனத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
போலாம் போலாம் போலாம். ஹேய் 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 ஹேய், பொறுமையா போங்க. ஹேய்.